இன்றைய பதிவு தங்கம் வெள்ளி அப்படின்னு ஏகப்பட்ட ஆபரணங்கள் அணிவித்தாலும் நம்ம அதை பயன்படுத்தினாலும் பெரும்பாலும் எல்லாம் நினைக்கக்கூடியது ஒரு வைரத்தால் ஆன மோதிரம், ஒரு வைரத்தால் ஆன ஒரு மூக்குத்தி அணிவது மிகவும் சிறப்பு எல்லாரும் நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுள்களுக்கு ஏகப்பட்ட ஆடை ஆபரணங்கள் அணிவித்தாலும் வைரத்தால் ஆன ஆபரணங்களை அணிவித்து அதை கண்ணால் நம்ம பார்த்து தரிசிக்கும் பொழுது அது மிகவும் சிறப்பு, பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட வைரம் எங்கிருந்து கிடைக்குதா அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மிகவும் பொக்கிஷமாக சொல்லக்கூடிய இந்த வைரம் பூமிக்கு அடியில் இறுகி போன நிலக்கரியிலிருந்து தான் இந்த அரிய வகை வைரம் கிடைப்பதாக சொல்லப்படுது. பெரும்பாலானோர் நினைக்கக்கூடியது சுமார் பூமிக்கு அடியில் 2 மைல் தூரத்தில் இந்த வைரம் கிடைப்பதா எல்லாரும் நம்பப்படுது. அது முற்றிலும் தவறு, அது உண்மையல்ல. பூமிக்கு அடியில் சுமார் 90 மைல் தொலைவில் தான் இந்த அரிய வகை வைரம் கிடைப்பதாக சொல்லப்படுது. 2 மைல் தொலைவில் கிடைக்கக்கூடியது வெறும் நிலக்கரி மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வைரத்தை அணிவிப்பதனால நமக்கு ஜோதிட ரீதியாக பலவிதமான மாற்றங்கள் ஏற்படு, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது. இது போன்ற பதிவில் பார்ப்பதற்கு நம்முடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி.